Good morning. வழக்கம் போல் செக்கு வெல்லம் வச்சாச்சு. காலையில் என்னோடய ஷெட்யூல் வந்து ரொம்ப பிஸியாக ஓடிட்டே இருக்குது. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா எங்கள் மூத்தார் ஊருக்கு போகிறாங்க. ஸோ காலையிலேருந்து அவருக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து பண்ணி, ஏன்னா லாஸ்ட் நாள் சென்னை அவருக்கு இதோட இதை எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அதனால் அவருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸு வடை தான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ப்ரீ ப்ரிப்ரேஷனும் ஆல்மோஸ்ட் நான் முடிச்சிட்டேன்.
வடை போட்டுட்டேன். எப்போவுமே வடை வந்து நம்ம டெஸ்டிங்லாம் பண்ண தேவையில்ல, எனக்கு எப்போவுமே நல்லா வரும். அதனால் டேரெக்டாகவே வடை நான் போட்டுட்டேன். பொங்கல் வச்சுருக்கேன். ஏன்னா மூத்தாருக்கு வந்து பொங்கல், வடை, சாம்பார் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நல்லா பிடிக்கும். அங்கே கேரளாவில் அதிகமாக யாரும் சமைக்க மாட்டாங்க. நேற்று இருந்துச்சா சாம்பார், அதை வச்சுட்டு அப்படியே மிஸ் மேட்ச்லாம் பண்ணிட்டேன். பேட்ச் ஒர்க் அது. ஸோ மூத்தார் வந்துட்டு அங்கே மூத்தாரோட ஒய்ஃப் தனியாக இருக்காங்க இல்லைங்களா, அதனால் அவர் போகிறாரு. வேறு ஆப்ஷன் இல்லாமல் தான் போகிறாங்க. ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லை குழந்தைய விட்டுட்டு போகிறதுக்கு. மாமியார் கூப்பிட்ருக்காங்க. வழக்கம் போல் காலையில் டைம் விளக்கேற்றிட்டாங்க. மூத்தாருக்கு மனசு இல்லை, சேடாக தான் இருந்தார். கிளம்பி போகிற வரைக்குமே ரொம்ப சேடாக இருந்தார். அவருக்கு உண்மையிலே போக விருப்பமே இல்லை, அந்தளவுக்கு இருந்தார் மனுஷன் பாவம். கேரளாவில் ஆள் இல்லை. மூத்தார் நடு மூத்தார் ஒய்ஃப் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்தாங்களா, வீட்டில் ஆள் இல்லை, அதனால் மூத்தார் உடனே கிளம்புறாங்க. நான் பாட்டுன்னு என் வேலையை கட கடன்னு பார்த்துட்டு இருந்தேன். பாப்பாவை மூத்தார் கிட்ட கொடுத்துட்டேன், அவர் பார்த்துக்கிட்டாரு. கிச்சன் வேலையை நான் பார்த்துக்கிட்டேன். பையன் கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சைட் பை சைட் பைலாம் எனக்கு பிஸியாகவே ஓடிட்டு இருந்துச்சு மார்னிங். குக்கரில் இருக்கிறது தான் பொங்கல், வடை ஒரு செட் ஆஃப் எடுத்துட்டேன். புது ஹாட் பாக்ஸ் வாங்கியாச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இல்லையா, பாருங்கள் புது ஹாட் பாக்ஸு.
கொஞ்ச நாளாகவே உடம்பு சரியில்லை. எனக்கு மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. ஃபஸ்ட்டு எனக்கு தான் வந்தது. எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஃபீவர் வச்சு செஞ்சுட்டு தான் போச்சு எனக்கு. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் பசங்க, மாற்றி மாற்றி வந்துச்சு. ஒரு வழியாக ஓகே ஆயாச்சு. நார்மலாக ஆகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கெல்லாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஃபீவர் வந்துட்டு. சாம்பார், இங்கே கொஞ்சோண்டு டீ இருக்குது. மூத்தாருக்கு மட்டும்தான். அவர் சாப்பிடும்போது கொஞ்சம் டீ குடிப்பாங்க. அதனால் பொங்கல் ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா கேரளாவில் அவருக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்காது. ஸோ இங்கே லாஸ்ட் நாள்ன்றதுனால அவருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸாக இங்கே செய்கிற மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தாச்சு. வடை, பொங்கல், சாம்பார். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு சட்னி செஞ்சாங்க. பத்தாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார், அவர் வந்துட்டு சட்னியில் இறங்கிட்டாங்க. தேங்காய் சட்னிக்கு தான் தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஹஸ்பண்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், சாம்பார், தேங்காய் சட்னி, பொங்கல்.
அவ்வளோதான், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வழியாக ஒரு பெரிய மெனுவே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. மூத்த நல்லா சாப்பிட்டாங்க.
இவ்வளோதான் வழி. இது மாதிரி இதில் இடிச்சு இன்னும் பிடிச்சிக்கணும் போயிட்டு இருக்கோம். மரம் சாஞ்சு போச்சு. தெரியல எப்படி நடந்துச்சுன்னே. மேலே இருந்து பார்த்தா சாஞ்சு போய் கிடக்குது. எங்கள் மாமியார் தான் ஞாபகப்படுத்தினாங்க.
கேரளாவுக்கு பார்சல் ஆகுது இது.
வாழை எங்கள் மூத்தார் வேணான்னு சொல்லிட்டாரு வாழைப்பூவை. பட் நல்லா இருக்குது. பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட கொடுத்தேன்னா அவங்க செஞ்சுருவாங்க. ஒன்று வடைக்கு போட்டுருவாங்க, இல்லைன்னா ஏதாவது பண்ணிப்பாங்க. நம்ம அதை அவங்களுக்கு கொடுத்துடலாம். எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி பண்ணியிருக்கேன் நான். பசங்க இருக்கிறதுனால நான் கட கட கடை தான் நானே முடிச்சிடுறேன். இப்போ தான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். அது சூடாக இருக்குங்களா? இப்போ மூத்தாருக்கு கொடுத்துருவேன். எப்பவுமே சமைச்சேன்னா நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவேன். அந்த ஒரு பழக்கம் இருக்குது எனக்கு என்னவோ. அதே போல் சாலடும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கூடவே பப்படம் வீட்டில் ஊர்லேருந்து கொடுத்து விட்டாங்க இல்லையா எங்கள் மாமியார், அந்த பப்படம். ஸோ அதுவும் நான் காய்ச்சி வச்சுட்டேன்.
இப்போ இன்றைக்கி தான் இது எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் பிரிஞ்சி. கூடவே முட்டை இருக்குது. நான் அதை பாயில் பண்ணலை, ஆம்லேட்டாக போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா மூத்தார் வந்து பாயில் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்க மஞ்சள் சாப்பிட மாட்டாங்க, அப்போ வேஸ்ட்டாக போயிடுது. ஆனால் ஆம்லேட் போட்டால் சாப்பிட்ருவாங்க. சரி எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னுட்டு ஆம்லேட்டே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இதுதான் சாப்பிடும்போது ஆம்லேட் போட்டு கொடுத்துருவேன் சூடாக. சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப நேரம் எடுத்துட்டாங்களா, 12:30 மணி ஆயிடுச்சு நான் கிச்சனுக்குள்ளேயே வர்றதுக்கு. ஸோ ஒரு வழியாக முடிச்சிட்டேன். சீக்கிரமாக பண்ணணும்னு தான் இன்றைக்கி இது பண்ணிட்டேன். இல்லைன்னா சாப்பாடு ரைஸ் குழம்பு அந்த மாதிரி வச்சுருப்பேன். மூத்தார் வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வேண்டாம் எனக்கு, அப்படியே சும்மா பெப்பர் மட்டும் தூவி போட்டு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாரு. அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி 2 முட்டையை உடச்சி ஊற்றி பெப்பரெல்லாம் போட்டிருக்கேன் மூத்தாருக்கு. இது அடுத்தது வந்து பையனுக்கு ரெடி பண்ணுறேன். பையனுக்கு ஒன்று போதும். நல்ல வெயில் இன்னைக்கு.
மூத்தார் கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலி அவர் என்கிட்ட என்ன கேட்டாருன்னா, காலேஜில் இருந்த வீடியோஸ்லாம் அவருக்கு சென்ட் பண்ண சொல்லியிருந்தார். நான் சென்ட் பண்ணலை. அது என்னென்னா வேலை விஷயமா மறந்துட்டேன். அதை தான் அவர் சொல்லிகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், பேக்கிங்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆட்டோ புக் பண்ணிவிட்டு வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆட்டோக்காக. பாப்பா படுத்துட்டு இருக்காங்க, பையன் விளையாடிட்டு இருக்காரு. பேக்கிங் பாருங்கள். ஆக்சுவலி இதில் என்ன இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க, அவங்க கொடுத்து விடுறது வேணால் கூட நீ எக்ஸ்போஸ் பண்ணிக்கோ, பட் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதில் என்ன இருக்குன்றதை நான் காட்டலை. ஆட்டோ வந்துருச்சு. மூத்தார் மட்டும் தானே போடுறாங்க, அதனால் ஆட்டோ புக் பண்ணிட்டோம். பாவம் மனுஷனுக்கு தெளிவே இல்லை. ஃபேஸ் பாருங்கள், ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கிளம்புனாங்க. அவருக்கு இருக்கணும்னு தான் ஆசை, ஆனால் வேறு ஆப்ஷன் இல்லாமல் தான் அவர் கிளம்புறாரு. பொண்ணோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. நல்லா ஒயிட்டு பேகு தூக்க முடியாமல் தூக்குறாரு. பாப்பாக்கு பாய் சொல்லிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான், மூத்தார் இறங்கிட்டாங்க. இதோட எப்போ வருவாங்கன்னு தெரியல. அவருக்கு எப்போ தோணுதோ அப்போ கிளம்பி வந்துடுவாங்க. நல்லா வெயிட்டு பாவம் தூக்கிட்டு போகிறாரு. பாவம் மனுஷன், இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறது, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது. அவரை நாங்கள் படுத்தி எடுக்கிறோம்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் ஓடிபிலாம் சொல்லி கொடுக்குறாங்க.
ஒரு பிரச்சனையும் வர மாட்டேங்குதாமே. தண்ணி எடுக்காமலே இருந்தா ஒரு பிரச்சனையும் வர மாட்டேங்குது. அந்த வெயில் காலத்துல 2-3 மாசத்துக்கு பிரச்சனை இல்லாம இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி எடுத்துட்டோம்னா அடுத்து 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 தண்ணி எடுக்க வேண்டியதா இருக்குது. ஊத்தாத உள்ள போட்டு சிமெண்ட் போட்டு இது பண்ணிருக்காங்க.
<laughs>